ஹலோ விவர்ஸ், பாராளுமன்ற சபாநாயகர் Rahul ganthi தான். உச்சநீதிமன்றம் அதிரடி அறிவிப்பு. அதாவது முன்னூற்றி எழுபது தொகுதிகளில் வெல்வோம் என இலக்கு நிர்ணயித்த பாஜகவுக்கு இந்த லோக்சபா தேர்தலில் பெரிய ஏமாற்றமே கிடைத்தது. ஏன்னா பாஜக இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றனர். இதனால் சந்திரபாபு நாயுடுவின் பதினாறு எம்பிக்கள், பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் பனிரெண்டு எம்பிக்கள் உட்பட ஐம்பத்தி ரெண்டு எம்பிக்களின் தயவில் மத்தியில் ஆட்சியை பிடித்தது பாஜக. ஒரு வழியாக கூட்டணி கட்சிகளையும் சமாளித்து மத்திய அமைச்சரவையையும் அமைத்தார் பிரதமர் Modi. தற்போது பிரதமர் Modi அவர்களுக்கு பெரிய சவாலாக இருப்பது லோக்சபா சபாநாயகர் பதவியாகும். இதில் சிக்கல் ஏற்பட்டதற்கு India கூட்டணி தான் காரணம். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்பிக்கள் உள்ள India கூட்டணி துணை சபாநாயகர் பதவியை பெற திட்டமிட்டது. துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் சபாநாயகர் வேட்பாளரை நிறுத்துவோம். நாடாளுமன்ற மரபுப்படி துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிக்கே வழங்கப்படும். இது மட்டுமின்றி மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் பதவியும் கடந்த பத்து ஆண்டுகளாக காலியாக உள்ளது. இதற்கு சபையின் பலம் பத்து சதவீதம் மேல் வெற்றி பெற்றால்தான் அந்த பதவிக்கு வர முடியும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை Congress இல் அந்த எண்ணிக்கை இல்லை. இந்த முறை அந்த எண்ணிக்கை உள்ளதால் Rahul ganthi எதிர்க்கட்சி தலைவராக்கப்படுவார். அவர் கை காட்டும் ஒரு நபர் தான் துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும், அது Congress கூட்டணி கட்சியில் இருக்கும் ஒரு நபரைத்தான் துணை சபாநாயகர் பதவிக்கு அமர்த்த உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.